அறுபடை முருகர் கோவில் சென்னை பெசன்ட் நகரில் அமையப்பெற்ற இந்த ஆலயத்தை பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முருகர் என்றாலே பல மகிழ்ச்சிகளுக்கும் உற்சாகத்துக்கும் வெற்றிகளுக்கும் சொந்தக்காரர் என்று பொருள். அதற்கு ஏற்பவாறே அறுபடை முருகரும் ஒரே இடத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஒரு அற்புதமான திருக்கோயில் இந்த அறுபடை முருகர் கோவில். இந்த கோவிலை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் அவ்வளோ கொட்டி கிடக்குது. பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக சிறந்த சென்னையில் இருக்க கோவில்னா அது இந்த அறுபடை முருகர் கோவில். இறைவன் பல விதத்தில் பல தோற்றத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஒரு முக்கிய ஸ்தலங்களில் சென்னையில் இது ஒரு முக்கியமான ஸ்தலங்க. வாழ்க்கையில் துன்பம் பற்று வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், நீராத துயரத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் முருக பக்தர்கள் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த திருக்கோவிலுக்கு சென்று மனமுருக முருகா என் வாழ்க்கையை உயர்த்தி என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயம் முருகர் நிறைவேற்றுவாருங்க. வாழ்க்கையில நேரம் கிடைத்தால் சற்று சென்று வாருங்கள்.